வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழகத்தில் தேர்தல் வெப்பநிலை வந்துவிட்டது. எலெக்ஷன் ஹீட் என்பார்களே, அது பைய பைய சூடு பிடிக்கின்றது. 2026 சட்டமன்ற தேர்தலை நெருங்குகின்றோம். இன்னி 10 மாதம் இருக்கின்றது. ஆம், கூட்டணிகள் எப்படி அணிவகுக்கப் போகின்றது, காம்பினேஷன் ஃபெர்மெண்டேஷன் அலையன்ஸ் என்பது எந்த மாதிரி சூழ்நிலை அமையப் போகின்றது என்பதை கவனித்தால், ஆளும் திமுக, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஎம், சிபிஐ, ராமதாசுடைய அவர் தனியாக இருக்கின்ற அந்த பாட்டாளி மக்கள் கட்சி, stalin ஐ என்றைக்கு எதிர்ப்பாக பேசினாரோ இன்றைக்கு stalin கையில் மாட்டிக்கொண்டு காப்பாளனாக இருக்கின்ற அன்றைய கோபால்சாமி, இன்றைய வைகோ, மதிமுக, அதே மாதிரி திருமாவளவனின் சிறுத்தைகள், இவையெல்லாம் ஒரு அணியாக இருக்கின்றது. முஸ்லீம் லீக் வேற அவங்களோட இருக்கின்றது. அது திமுக கூட்டணி. எதிர்க்கட்சியாக இருக்கும் எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம், அன்புமணி ராமதாசுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் அணி, இவையெல்லாம் ஒரு அணியாக திரள்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. இதற்கு மத்தியில் நான் ஒரு சில முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகின்றேன். பவன் கல்யாணை தமிழ்நாட்டில் அழைத்து தெலுங்கர்களுடைய ஓட்டை பிரிக்க வேண்டும் என்ற நிலையில் ஒரு சூழல். மூன்றாவதாக நடிகர் vijay ஒரு அணியாக இருக்கின்றார். 3 அணிகள் இருக்கும். நான்காவதாக சீமான் வேறு ஒரு அணி. 4 அணிகள். இந்த மாதிரி நிலையில் தெலுங்கர்களுடைய ஓட்டுகள் எடப்பாடி அணிக்கு கிடைக்கக்கூடிய அளவில் பணிகளை செய்து வருகிறேன். பவன் கல்யாண் அதை சம்மதித்துள்ளார். 2-3 நிகழ்ச்சிகளுக்கு தமிழகத்திற்கு பவன் கல்யாண் வந்துள்ளார். இந்த நோக்கத்தில் நான் அழைத்து வந்தேன். இப்பொழுது விரிவாக பார்ப்போம். இன்றைக்கு திமுக மேல் வெறுப்பு கடுமையாக இருக்கின்றது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் சொன்னதை செய்வோம், சொல்லாதையும் செய்வோம் என்று பல வாக்குறுதிகள் தேர்தல் அறிக்கை மூலியமாக திமுக வழங்கியது. அதே மாதிரி முதல் கையெழுத்தாக மதுவிலக்கை கொண்டு வருவோம், மதுவிலக்கை அமுல்படுத்துவோம், விதவைகள் தமிழ்நாட்டில் பெருகிவிட்டார்கள் என்று கனிமொழி பேசினதெல்லாம் தெரியும் எல்லாருக்கும். இப்படியான நிலையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து 4 ஆண்டுகளில் எதுவும் அவங்க சொன்னதை செய்யவில்லை. பார்த்தால் தெரியும், பழைய பென்ஷன் திட்டம் என்றார்கள், நிறைவேற்றவில்லை. அதாவது மின்சாரத்தை மாதம் ஒருமுறை கணக்கெடுக்கின்றேன் என்று சொன்னார்கள், அதுவும் நடக்கவில்லை. விலைவாசிகளை குறைப்போம் என்று சொன்னார்கள், விலைவாசிகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு தான் செல்கிறது. அவசிய பொருட்கள், முத்திரைத்தாள் கட்டணம் கூடிவிட்டது, வீட்டு வரி, சொத்து வரி எல்லாமே ஏறிவிட்டது. சொன்னதை எதுவுமே செய்யலையே. அப்புறம் இதுக்கு மத்திட்டு 90% நிறைவேற்றி விட்டோம் என்றால் வெள்ளை அறிக்கை தாருங்கள். தேர்தல் அறிக்கையில் நீங்கள் என்ன சொன்னீர்கள், நீங்கள் செய்தது என்னன்னு வெள்ளை அறிக்கை தாங்க. சும்மா ஒட்டுமொத்தமாக ஒரு தவறாக பிழையா பொய்யா 95% 90% நிறைவேற்றன்னு முதல்வர் சொல்கிறாரு, தப்பு. அதே மாதிரி தினமும் ஒரு பாலியல் பலாத்காரம், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, தினமும் ஒரு பட்டப்பகலில் கொலை, 25 காவல் மரணங்கள் 4 வருஷத்தில் நடந்திருக்கு. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சாத்தான்குளத்தில் நடந்ததுக்கு என்ன மாதிரி மேலுங்களும் கனிமொழியும் stalin குதிச்சாங்க. இப்படியெல்லாம் திமுக மேல் அதிருப்தி இருக்கின்றது. அதே மாதிரி இவங்களோட தோழமை கட்சியாக இருக்கின்ற சிபிஎம்ஏ அந்த அதிருப்தியை கடுமையாக கண்டித்து வெளிப்படுத்துகின்றது. இப்படியான நிலையில் வெற்றி வாய்ப்பு என்பது திமுகவுக்கு நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கின்றது. கடைசி கட்டத்தில் காசு கொடுத்து எப்படியா ஓட்டை வாங்கிடலாங்கிறது ஒரே ஒரு நம்பிக்கை. அது தமிழகம் ஓரணியில்னு ஆரம்பிச்சிருக்காங்க முதலமைச்சர். இது ஒரு நாடக பாணியில் இருக்குது. எல்லாரும் ஓரணியில் தமிழகம் எப்படி ஓரணியில் சேரும்? போன வட்டம் stalin வர்றாரு வர்றாரு, இது நம்பிக்கையை தர்றாரு, வர்றாரு வர்றாரு வர்றாருன்னு சொன்னீங்க, ஊரெல்லாம் கூத்து பண்ணீங்க. இப்போது tamilnadu ஓரணியில்னு சொல்லி கூத்து பண்ணுறீங்க. ஓரணியில் tamilnadu பல்வேறு எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்குது, கடுமையாக இருக்குது. இப்படியான நிலையில் திமுக அணி இது வந்து தேர்தலில் சந்திக்க போகிறது. அதாவது அதிமுக தலைமையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி, கிருஷ்ணசாமி ஏற்கனவே சொன்னாலே அந்த மாதிரி அன்புமணி போன்ற பல்வேறு கட்சிகள். இதுக்கு மத்தியில் நீங்கள் ஒன்று கவனிக்கணும், இந்த திமுக அணிக்கு சிறுபான்மை மதம், அந்த மதம் அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களுடைய ஓட்டு பெருவாரியாக சென்றது. இப்போ vijay வந்து அந்த ஓட்டை கொஞ்சம் பிரிப்பார், முஸ்லீம்கள் ஓட்டை கிறிஸ்துவர்கள் ஓட்டையும். அப்படி பிரிக்கும்போது அது வந்து அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும். tamilnadu ில் 20% தெலுங்கு பேசுகின்ற வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மதிமுகவுக்கு போட்டார்கள், பிறகு விஜயகாந்துக்கு போட்டார்கள், இப்போ திமுகவுக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வாக்குகளை மடைமாற்றி அதிமுகவுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில் பவன் கல்யாணை வைத்துக்கொண்டு சில பணிகளை நான் செய்து கொண்டு வருகின்றேன். நிச்சயமாக 20% 8% எடப்பாடி பழனிசாமி கிடைக்க வேண்டும். ஏற்கனவே அதிருப்தி வேறு இருக்குது திமுக மேல். இப்படியா இருக்கும் பொழுது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி vijay மூன்றாவது அணியாக நிற்கின்றார். அவருக்கு வந்து மத சிறுபான்மையர் வாக்குகள் கிடைக்கும், கிறிஸ்துவ இஸ்லாமிய வாக்குகள் கிடைக்கும். அதுபோல் அவருடைய ரசிகர்கள் tamilnadu முழுவதும் இருக்கின்றார்கள். அவர் ஒரு சில கணிசமான வாக்குகளை பிரிப்பார். அது திமுக வாக்குகளை தான் பிரிப்பார். ஏற்கனவே சீமானுக்கு ஏற்கனவே இன்றைக்கு அவருடைய கட்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. போன நாடாளுமன்ற தொகுதியில் அதிகமான வாக்குகளை பெற்று அவர் 6% மேலே வாங்கியிருக்கிறாரு. அவர் வேறு 6% பிரிப்பார் தமிழ் தேசிய வாக்குகள். அது மைனஸ் திமுக தான். இந்த அளவில் தேர்தல் களம் அமையும். இந்த தேர்தல் அமையும் போது நிச்சயமாக ஒரு மாற்றணியாக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்கான வேலைகளும் பாடுகளும் கடப்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக வெற்றி பெறுவார். திமுகவுக்கு ஒரே தைரியம் என்னென்னா, காசு கொடுத்தா கடைசியிலிருந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு தைரியம். விஜய்க்கு என்னென்னா, நம்ம முகத்துக்காக நான் என் முகத்தை காட்டி ஓட்டை வாங்கிடலான்னு அவருக்கு ஒரு தைரியம். அதே மாதிரி இந்த சீமானுக்கு வெற்றியோ தோல்வியோ கூட்டணி கிடையாது, நான் நிற்பேன் என்று நிற்கின்றார். இப்படித்தான் தேர்தல் களம் அமையப் போகின்றது. இந்த தேர்தல் களத்தில் நிச்சயமாக அதிமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். திமுக மக்களை வஞ்சித்து விட்டது, ஆட்சிக்கு வந்து எதுவுமே செய்யலை, மக்கள் விரோத ஆட்சியாக நடத்துது. எனவே இதற்கான விலையை அவர் கொடுத்தாக வேண்டும் என்கிற நிலையில்தான் இந்த தேர்தல் களம் அமையும் என்கிற நிலையில் ஒரு பிரிலிமினரியாக, ஒரு அடிப்படையாக இது நம் பார்வைக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.